ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகாராஜா படத்தை நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலாக இருக்குது. விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம் ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்க. கதை செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவன் அவன் பண்ணுற தப்பு அவன் அவன் அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த கதையில். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அப்பா பொண்ணோட சென்டிமெண்ட்டை வச்சு எடுத்திருக்காங்க. வேறு லெவலாக இருக்குது. அதில் நட்டி அவங்களோட ஆக்டிங்லாம் தரமாக கொடுத்துருக்காங்க. பாய்ஸில் வந்தார் இல்லையா ஒரு ஆக்டர் மணிகண்டன், அவரும் சூப்பராக பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் பொறுத்து அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு. செம்மையாக இருக்குது. எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரு. இதில் விஜய் சேதுபதி எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டாரு. வேறு லெவல் ஆக்டிங்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்பராக பண்ணியிருக்காரு. தரமான சம்பவமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த படம். வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ரொம்ப சூப்பர். ஐம்பதாவது படத்தை செம்மையாக பண்ணிட்டார் விஜய் சேதுபதி. இதை சொல்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. Bye friends.